வணக்கங்க. வாங்க, நாம் இன்னைக்கு ரவையில் நல்லா சாஃப்டான இட்லியும் அது கூட தோதா நல்லா காரமாக டேஸ்ட்டாக ஒரு கார chutney. ஆமாங்க, அது கூட கொத்தமல்லி சட்னியும் செய்ய போகிறோம். வீட்டில் இட்லி மாவு தீர்ந்து போச்சுன்னா கவலைப்படாமல் அரை மணி நேரத்தில் இந்த சூப்பரான rava idli கார சட்னியும் செஞ்சு கொடுத்துடலாம். நான் இதுக்கு நல்லா பெரிய ரவை இருக்கு இல்லையா, அதை எடுத்திருக்கேன். இது கூட அவல் சேர்க்க போகிறேங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு ரவைனா அரை கப்பு கடல மாவு, இந்த அவல் வந்து ஒரு கப்பு பொடிச்சு சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு கப் அளவுக்கு நல்ல கெட்டி தயிரை எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. சேர்க்குற தயிர் வந்து புளிப்பாக இருந்தால் நல்லதுங்க. இப்போ தேவையான பெருங்காயத்தூள் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து வைங்க. இந்த மாவு ஒன் ஹவர் ஊறணுங்க. இப்போது chutney ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு வெங்காயம், மூணு தக்காளி, பதினஞ்சு வரமிளகா சேர்த்து வதக்குங்க. இது தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துக்குங்க. கொஞ்சம் புளி சேர்த்துக்குங்க. இது ஆறட்டும். இப்போ இன்னொரு கடாயில் கடுகு, சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. இது நல்லா பொரியட்டும். இது கூட பச்சை மிளகா சேர்த்துக்குங்க. இந்த தாளிப்பு அப்படியே இருக்கட்டுங்க. இப்போது நம்ம ரவை கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது நல்லா ஊறிடுச்சுங்க. வதக்கி வச்சது நல்லா ஆறிடுச்சுங்க. அரைச்சிட்டோங்க. chutney சூப்பராக வந்துருக்குங்க. நல்லா கலராக இருக்குங்க. நல்லா வாசனையாக இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்னொரு chutney அரைச்சிருக்கேங்க. கொத்தமல்லி chutney அரைச்சிருக்கேங்க. அதையும் தாளிச்சாச்சுங்க. இட்லி ஊற்றி வச்சிடலாங்க. இட்லி வேகட்டும், பார்க்கலாம். இட்லி வெந்த வாசனை வருது, திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நம்முடைய rava idli சூப்பராக வந்துருச்சுங்க. நல்லா சாஃப்டாக இருக்குங்க. ஒருவேளை நீங்கள் செய்கிற இட்லி கொஞ்சம் ஹார்டாக இருந்ததுன்னா மாவு கரைக்கும் போதே கொஞ்சம் ஆப்போசிட்டாக இருக்கு இல்லையா, அது கலந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்புறம் வறுத்துக்குங்க. கரைச்ச மாவு கண்டிப்பாக ஒன் ஹவர் ஊறணுங்க. எந்த அளவுக்கு ஊறுதோ அந்தளவுக்கு இட்லி வந்து சாஃப்டாக கிடைக்குங்க. இதை பெரியவங்களுக்கு கொடுத்தா அப்படியே சாப்பிட்லாம். ஆனால் நம்ம குட்டீஸ் கொடுக்கும்போது இதை கொஞ்சம் அலங்காரம் பண்ணி கொடுக்கலாங்க. ஆமாங்க, நம்ம டோக்லா பண்ணுவோம் இல்லையா, அதே மெத்தட் தான். ஆமாங்க, இப்போ தாளித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே இட்லி மேலே சேர்த்துக்கலாம். மேலாப்பில் தூணை மாதிரி போட்டுக்குங்க. இப்போ chutney, கார chutney எடுத்து வச்சுருக்கேங்க. அது கூட கொத்தமல்லி சட்னியும் எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த ரெண்டு சட்னியும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரவா இட்லிக்கு அருமையாக இருக்குங்க. கொத்தமல்லி சட்னியோட இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், ரெண்டுமே சூப்பராக இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக வந்திருக்கிற இந்த ரவா இட்லியும் கார சட்னியும் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.